வணக்கம் நண்பர்களே. சினிமா உலகத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சா வாழ்க்கையே மாறிடும். அதுக்கு லைவ் எக்ஸாம்பிள் தான் இயக்குனர் ஏ.ஆர். முருகதாஸ் சார். அவரோட வாழ்க்கை முழுக்க மாற்றத்துக்கு காரணமானவர் யார் தெரியுமா? நம்ம தல அஜித். முருகதாஸ் அப்போ உதவி இயக்குனர். கதை எழுதுற ஆர்வம் இருந்தாலும் யாரும் பெரிய லெவல்ல சான்ஸ் கொடுக்கலை. அப்போ அவர் எழுதிய தீனா கதையை அஜித் கேட்டாரு. அஜித்துக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சது. அந்த நம்பிக்கையால தான் முருகதாஸ் ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர் ஆனார். 2001இல் வெளியான தீனா அஜித்துக்கு மாஸ் ஹீரோ இமேஜ் கொடுத்தது. அதே சமயம் முருகதாசுக்கும் இது பெரிய வெற்றி. அந்த வெற்றியால தான் அவர் ராமனா, கஜினி மாதிரி ஹிட் படங்களை இயக்கினார். அப்புறம் ஆமீர் கானோட கஜினி ரீமேக்கை டைரக்ஷன் பண்ணி பான் இந்தியா டைரக்டர் ஆனார். முருகதாஸ் ஒரு பேட்டியில் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு வேகமான வளர்ச்சி வந்தது அஜித் சாரால தான். அந்த ஒரு வாய்ப்பு இல்லை என்றா நான் இன்று இங்கே இருக்க மாட்டேன்னு நெகிழ்ச்சியா சொன்னார். ஆச்சரியமா இருக்கா? தீனா ஹிட் ஆன பிறகும் அஜித் முருகதாஸ் காம்போ மீண்டும் வரலை. சில ப்ராஜெக்ட்கள் பேசினாலும் அது நிறைவேறலை. ஆனா இருவருக்கும் மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் மட்டும் எப்போதும் இருந்தது. சமீபமா அஜித் பிறந்த நாள் செலிப்ரேஷனுக்கும் அவர் கார் ரேஸ் வெற்றிக்குமான பார்ட்டிக்கும் முருகதாஸ், சிவா, ஆதிக் ரவிச்சந்திரன் எல்லாம் சேர்ந்து எடுத்த போட்டோ வைரலானது. அதான் இப்போ எல்லா ரசிகர்களும் மீண்டும் அஜித் முருகதாஸ் கூட்டணி வந்தா சூப்பர் இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ முருகதாஸ் சார் சிவகார்த்திகேயன் நடிக்கும் மதராசி படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ட்ரெய்லர் பார்த்த உடனேயே ரசிகர்கள் இது இன்னொரு கஜினியா அன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித் சார் கொடுத்த ஒரு வாய்ப்பு முருகதாஸ் வாழ்க்கையை முழுக்க மாற்றி அவரை தேசிய அளவிலான டைரக்டர் ஆச்சு. சினிமாவில் இப்படிப்பட்ட ரியல் ஸ்டோரிஸ் தான் நம்மளை இன்ஸ்பயர் பண்ணுது. மதராசி படம் ஹிட் ஆகுமா? அஜித் முருகதாஸ் காம்போ மீண்டும் வருமா? அதை காலமே சொல்லணும். உங்க கருத்துக்களை கீழே காமெண்ட் பண்ணுங்க.